நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சிஎச் இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு சிறப்பு செய்தி பகுதியினூடாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இப்போதைய சமகாலத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா சாதாரண திருடர்களையும் தாண்டி திருடர்கள் கூட டிஜிட்டல் மயமாயிட்டாங்க அப்படின்றதான் ரொம்பவே கொடூரமான விஷயமாகவே நாங்க எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்கு. அப்படியான ஒரு விஷயம் சம்பந்தமாக இன்றைய சிறப்பு செய்தி பகுதியோடு இணைந்து கொள்ள போகிறோம். மைக்ரோசாஃப்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் பேர்ல சைபர் மோசடி ஒன்று உலாவிக்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை ஒன்று விடப்பட்டிருக்கு. அது என்ன விஷயம், எதனால அப்படியான ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். சுவிட்சர்லாந்துல வந்து மைக்ரோசாஃப்ட் இல்லைன்னா மைக்ரோசாஃப்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் நிறுவனத்திலிருந்து அனுப்பப்படுறதா தோன்றக்கூடிய போலி மின்னஞ்சல்கள் சம்பந்தமாக தான் இந்த செய்தியை பார்க்கலாம். சைபர் குற்றவாளிகள் இந்த மைக்ரோசாஃப்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து தான் நாங்க அனுப்புறோம் அப்படின்ற மாதிரி உண்மையான தகவல்களாகவே போலி விஷயங்களை உருவாக்கி எல்லோருட்டையும் இருந்து மோசடி பண்றாங்க அப்படின்னு cyber crime police dot C H எச்சரிக்கை விடுத்திருக்கு. டிஜிட்டல் சேவையெல்லாம் இப்போ வாழ்க்கையினுடைய அன்றாட பகுதியாகவே மாறிடுச்சு இல்லையா? இப்படியான நுணுக்கமான மோசடிகள் இதன் மூலமாகத்தான் அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்ற அபாயமும் இப்போ நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த மோசடி மின்னஞ்சல்கள் என்ன பண்ணுது அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் சந்தாவுக்கான கட்டணம் வெற்றிகரமாக நீங்க செயற்படுத்தல செயற்படுத்தப்படல அப்படின்னு சொல்லுது. காலாவதியான கிரெடிட் கார்டு, தவறான கட்டண விவரம், இல்லைன்னா வங்கி நிறுவனம் பரிவர்த்தனையை நிராகரிச்சிடுச்சு, இப்படி காரணத்தை சொல்லி பயனர்களை அவசர நிலைக்கு தள்ளுறாங்க. அதுக்கப்புறமாக மைக்ரோசாஃப்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் கணக்கு விரைவில் கட்டுப்படுத்தப்படும், இல்லைன்னா முடக்கப்பட போகுது அப்படின்னு அந்த பாவனையாளர்களை எச்சரிக்கிறாங்க. இப்படியான பிரஷர் கொடுக்கிற இன்ஃபர்மேஷனால தான் பயனர்கள் சிந்திக்காமலே இதன் மூலமாக காசு கொடுக்கிறாங்க. மின்னஞ்சல்ல இடம்பெறக்கூடிய அப்டேட் பேமெண்ட் மெத்தட் போன்ற பொத்தான்கள், அத்தோட மைக்ரோசாஃப்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவினுடைய அதிகாரபூர்வ இணையதளம் போலவே இவங்க போலி இணையதளத்தை வடிவமைச்சு அந்த தளத்துக்குள்ள கொண்டு போறாங்க. முதல்ல பார்க்கும்போது இணையதளம் நம்பகமானதா இருக்கிறதால எந்த சந்தேகமுமே இல்லாம நம்முடைய எல்லா பரிவர்த்தனைக்குமான தகவல்களையும் உள்ளிட்டு விட்டுருவோம். அது போல இணையதளத்துல மைக்ரோசாஃப்ட் கணக்கினுடைய மின்னஞ்சல் முகவரி, பாஸ்வேர்டு, நேம், முகவரி, தொலைபேசி எண், இப்படி எல்லா விவரமும் தனிப்பட்ட விவரங்களும் அதனோடு சேர்த்து கட்டண முறையை புதுப்பிப்பதா சொல்லி கிரெடிட் கார்டு தகவலையும் கேட்கும். இதுக்கப்புறமா கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கையா ஒரு எஸ் எம் எஸ் உறுதிப்படுத்தல் குறியீடு கூட அதுல கேட்கப்படும். இங்குதான் ரொம்பவே ஆபத்தான விஷயம் ஒன்று இருக்கு. அந்த எஸ் எம் எஸ் குறியீடு உண்மையில மோசடியாளர்கள் மேற்கொள்ளக்கூடிய இணைய உள்நுழைவு இல்லைன்னா பரிவர்த்தனை முயற்சிக்காக உருவாக்குற உண்மையான பாதுகாப்பு குறியீடாகவே இருக்கும். அந்த குறியீட்டை யூசர் வந்து பயன்படுத்துற தருணத்துல இரண்டு கட்ட உறுதிப்படுத்தல் போன்ற பாதுகாப்பு அமைப்பெல்லாம் முறியடிக்கப்படுது. இதனால சைபர் குற்றவாளிகள் உங்களுடைய எல்லா தகவல்களையும் முழுமையாக மைக்ரோசாஃப்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்னுடைய கணக்காக மாற்றிக்கொள்வாங்க, கைப்பற்றிக் கொள்வாங்க. இதன் மூலமாக நிதி மோசடி, அடையாள திருட்டத்தோட பிற சட்டவிரோத செயல்களுக்கு அந்த கணக்குகளை பயன்படுத்துவாங்க. அதாவது நீங்க யூஸ் பண்ற மாதிரி அவங்க யூஸ் பண்ணிட்டு எல்லா சட்டவிரோத செயலுக்கும் நீங்க தான் காரணம் என்ற அளவுக்கு மாத்தி விட்டுருவாங்க. இப்படியான மோசடிகள்ல இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்கு பொதுமக்கள் என்ன பண்ணணும்னா, எந்த நிறுவனத்தினுடைய பேரில் வந்தாலும் மின்னஞ்சல்கள் கொஞ்சம் அவதானமா பரிசோதித்துக் கொள்ளுங்க. மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனங்கள் பொதுவா மின்னஞ்சல் மூலமா நேரடியா பாஸ்வேர்டு இல்லைன்னா முழு கட்டண விவரங்களை கேட்காதன்றதை எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக் கொள்ளுங்க. அப்படி சந்தேகமான மின்னஞ்சல் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா எல்லாத்தையுமே சைபர் கிரைம் போலீஸ் டாட் சிஹெச்க்கு அனுப்பி தகவல் அளிக்கிறது ரொம்பவே பாதுகாப்பா இருக்கும். சைபர் குற்றங்களையும் கட்டுப்படுத்துறதுக்கு உதவக்கூடியதா இருக்கும். அதோட மின்னஞ்சல் இல்லைன்னா எஸ் எம் எஸ் வழியா வரக்கூடிய இணைப்புகளை நேரடியா திறக்கிறத தவிர்த்துக் கொள்ளுங்க. அவசரமா செயற்படணும் அப்படின்னு செய்தி வந்துச்சுன்னா அதுக்கு பதிலா நேரடியாக உலாவியில வந்து நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதள முகவரியை தட்டச்சு செய்து உள்நுழைஞ்சு போறது பாதுகாப்பான நடைமுறையா உங்களுக்கு இருக்கும். ஏற்கனவே தனிப்பட்ட இல்லைன்னா நிதி தகவல்கள் வழங்கப்பட்டிருந்தா உடனடியா வங்கி இல்லைன்னா நிதி நிறுவனத்தை கண்டெக்ட் பண்ணி சம்பந்தப்பட்ட கிரெடிட் இல்லைன்னா டெபிட் கார்டுகளை முடக்கிக் கொள்ளுங்க. மைக்ரோசாஃப்ட் கணக்கோட கடவுச்சொல்லையும் அதே கடவுச்சொல்ல பயன்படுத்துற பிற கணக்குகளினுடைய கடவுச்சொல்லையும் மாற்றுறது ரொம்பவே முக்கியமா இருக்கு இந்த சந்தர்ப்பத்துல. கூடுதலா அருகில் இருக்கிற கண்டோன் காவல்துறையை முன்பே தொடர்பு கொண்டு புகார் அளிச்சு கொள்ளுங்க. அதுவும் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பா இருக்கும். இப்படி சுவிட்சர்லாந்துல எல்லா பக்கத்திலையும் டிஜிட்டல் திருடர்கள் சைபர் கிரைமை செஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா? இதனால போலீசாருடைய எச்சரிக்கை மிக முக்கியமானதாக விழிப்புணர்வை ஏற்படுத்த வல்லதாக மாறி இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் பொதுமக்கள் கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தீங்கன்னா பெரிய இழப்புகளை சந்திச்சு கொள்வீங்க. அதனால பெரிய இழப்புகளை நீங்க சந்திக்க கூடாதுன்றதுக்காக தான் சுவிஸ் தமிழ் ஊடகத்தினால இந்த விழிப்புணர்வான கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். மீண்டும் ஒரு முக்கியமான செய்தியோடு சந்திக்கலாம். பாய்.